ஒரு ஊர்ல ஒரு அப்பா அம்மா இருந்தாங்க.
ஒரு ஊர்ல ஒரு அப்பா அம்மா இருந்தாங்க.
அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பாப்பா ஒரு பையன்.
அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, பாப்பா ஒரு பையன்.
ஒரு நாள் இந்த அப்பா அம்மா என்ன பண்ணாங்கன்னா, கடை வீதிக்கு அந்த ரெண்டு பேரையும் வீட்டுல விட்டு போயிட்டாங்க. கடை வீதிக்கு அப்பா அம்மாவும் போயிட்டாங்க. அப்படி போன வேலையில அவங்க வீட்டுல என்ன இருந்தது, வாத்து இருந்தது. ஆமா, இந்த வாத்து என்ன பண்ணிடுச்சு, திடீரென்று இந்த வாத்து என்ன பண்ணிட்டான் இவன், அந்த வீட்டுல இருந்த அந்த பையன், சின்ன பையன் என்ன பண்ணிட்டான், போயிட்டு அதை கல் எறிஞ்சா பாருங்க, அது தொப்புன்னு என்ன போயிடுச்சு, போயிடுச்சு. இதை யார் பார்த்தது? அந்த பாப்பா பார்த்துட்டான். இன்னொரு பாப்பா பார்த்துட்டான். உடனே என்னாச்சுன்னா, அவங்களுக்குள்ள ரெண்டு பேர்த்துக்குள்ள இவனுக்கு ஒரே பயம். ஆஹ் அவளுக்கு உடனே சொல்றா, டேய் மம்மி டாடி வந்தவொடனே சொல்றோம் பாரு அப்படின்ட்டான். சரி, இவன் என்ன பண்ணா, இவன் என்ன செய்யல, படிக்காம விளையாண்டுக்கிட்டு இருந்துட்டான். அவங்க சொல்லிட்டு போனதை செய்யாம, வேலையை செய்யாம விளையாண்டுட்டு இருந்துட்டான். உடனே இவன் என்ன சொன்னான், நீ என்ன சொன்னா நான் உன்ன என்ன செய்வேன், அப்பாட்ட சொல்லிடுவேன், நீ நான் செஞ்சதை என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது, நான் நீ செஞ்சதை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டான். ஓகே, வீட்டில் வந்தாங்க அப்பா அம்மா, திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. வந்த உடனே முதல்ல அந்த பாப்பா பார்த்து கேட்டாங்க, நீ என்ன செஞ்ச, ஆ நான் சொல்லிட்டு போன வேலையை செஞ்சு முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்டாங்க. இந்த அக்கா என்ன பண்ணா, தம்பிக்கிட்ட ஆ சொல்லாதன்னு சொல்லியிருந்தா இல்லையா, இவன் என்ன பண்ணா, பயந்துகிட்டே இருந்து இவன் எப்படி சொல்லாம விடுறது அப்படின்னு அவன் சொல்லறதுக்காக முற்படும் போது, இங்க கேளுங்க, அவங்க அக்கா அந்த பையனை பார்த்து, சின்ன தம்பியை பார்த்து சொன்னாலாம், டேய் வாத்து அப்படின்னாலாம். உடனே இவன் என்ன செஞ்சுட்டான், வாயை அடைச்சிட்டானான். ஏன் வாத்துன்னு சொன்ன உடனே அவன் என்ன செய்யல, தங்க அக்கா செஞ்ச காரியத்தை அவன் சொல்றதுக்கு என்ன செய்யல, முன் வரல. இப்படியே அவன் சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இவங்களுக்குள்ள என்ன ஆகி போச்சுன்னா, ஒரே இதாய் பயமாயி போச்சு ரெண்டு பேருக்குமே. இப்படா அப்படி என்ன செய்ய, அப்பா அம்மா சொன்னதை செய்யலையே அப்படின்னு ஒரு பயத்துல இருக்கும்போது இவன் ஒரு பக்கம் என்ன செய்யறா, வாத்துன்னு சொல்றான். அவன் அவன் என்ன செய்ய முடியல, அக்காவும் சொல்ல முடியல, இவன் தம்பியும் சொல்ல முடியல. ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, ஒருத்தர் ஒருத்தர் தாங்க செஞ்ச தவறை மறைக்கிறதுக்காக பிரயாசப்பட்டாங்க. ஆனா அது ஒரு நாள் ஆனது, ரெண்டு நாள் ஆனது, மூணாவது நாள் என்ன செஞ்சிருச்சு, அது வெளிப்பட்டது. உடனே என்ன செஞ்சான், உண்மையை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மையை சொன்ன உடனே அவங்க அப்பா அம்மா என்ன செஞ்சாங்க, அவங்கள கூப்பிட்டு ரொம்ப பாராட்டுனாங்க. அப்புறம் என்ன செஞ்சாங்க, அன்னையில இருந்து அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த பொய் சொல்கிற காரியத்தை விட்டுட்டு அவங்க இயேசுவின் பிள்ளையா மாறினாங்க, கர்த்தருடைய பிள்ளையா. அதனாலதான் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லி அங்க பாடணும். ஆண்டவர் உங்களோடு இருந்தா நீங்க என்ன செய்ய முடியாது, பொய் சொல்ல முடியாது, களவு செய்ய முடியாது, திருடு செய்ய முடியாது. ஏனென்றா ஆண்டவர் என்ன செய்வார், உங்களுக்கு பயத்தை கொடுத்து கலக்கத்தை கொடுத்து உங்களை என்ன செய்வார். ஆமா, ஆண்டவருக்கு முன்பாக நீங்க உண்மையா இருக்கும்படி அவர் உங்களை வழி நடத்துவார். ஏன் அப்படின்னா ஆண்டவர் என்ன செய்வார்? எந்த ஒரு பிள்ளையையும் அவர் என்ன செய்வார்? நேசிக்கிறார். ஆகவே அந்த பிள்ளையை குறித்து அவர் என்ன செய்வார்? கவனமாய் இருக்கிறார். அதனால நீங்க ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தீங்கன்னா என்ன செய்யக்கூடாது? பொய் சொல்லக்கூடாது, ஆமா, திருடக்கூடாது, களவு செய்யக்கூடாது. அப்பா அம்மா சொல்லுக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். அவங்க ஒன்ன சொல்லிட்டு போனாங்கன்னா அதை செஞ்சு முடிச்சிடணும். நீங்க செஞ்சு முடிக்கலைன்னா இந்த மாதிரிதான் பயம் வரும், உங்களுக்கு கலக்கம் வரும். ஆக மொத்தம் ரெண்டு பேர் என்ன செய்வீங்க? ஒரு ஒரு ஒருவர் உண்மையை சொல்ல முடியாம தவிப்பீங்க. ஆனா இயேசு உங்களோடு இருக்கும்போது நீங்க என்ன செய்வீங்க? அதை உணர்ந்து அதை அப்பா அம்மாட்ட சொல்லி மன்னிப்பு பெற்று நீங்க அப்பா அம்மாவோட கூட என்ன செஞ்சிருவீங்க? இணைஞ்சிருவீங்க. பயம் உங்களை போயிரும், கவலை உங்களை போயிரும், சந்தோஷம் உங்களுக்கு வந்துரும். ஓகேவா? ஆமா. கடைசியா அந்த பாருங்க, அப்பா அம்மாவும் சந்தோஷமா இருந்தாங்க, அக்கா தங்கச்சியும் தம்பியும் சந்தோஷமா இருந்தாங்க. எது அவங்க சந்தோஷத்தை கெடுத்தது? பொய் சொன்ன காரியம், மறைத்த ஒரு காரியம் அவங்க செய்ததை. அதனால நம்ம எதையுமே அப்பா அம்மாவுக்கு மறைக்க கூடாது, பொய் சொல்லக்கூடாது. அப்படி நம்ம இருப்போமானா நம்ம குடும்பம் எப்படி இருக்கும்? சந்தோஷம் உள்ள குடும்பமா இருக்கும். ஆகவே நீங்க அப்படிப்பட்ட பிள்ளைகளா வளரணும் என்பதுதான். ஆமா, அதான் சொன்ன வசனம், நீதியின் பாதையில் என்ன உண்டு? ஜீவன் உண்டு. அந்த பாதையில் என்ன இல்லை? மரணம் இல்லை. அதனால நம்ம நீதியின் உண்மையான பிள்ளைகளா இருப்போமானா, நம்ம ஆண்டவருக்கு பிரியமா இருப்போமானா, ஆண்டவர் நம்மளை என்ன செய்வாரு? ஆமா, ஆஹ் தீமை இல்லாம பாதுகாத்துக்கிடுவார். தீமை அணுகாம, ஆமா, பயம் நம்மளை அணுகாம பாதுகாத்துக்கிடுவார். நீங்க கர்த்தருடைய பிள்ளையா என்ன செய்யணும்? இருக்கணும். அப்பதான் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகேவா? ஓகே, ரைட். கைங்களை தட்டுங்க பார்க்கலாம். ஓகே, சரி.